அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் அறிவியல் பாடத்திலிருந்து உலோக தாதுக்கள் என்ற தலைப்பில் மிக முக்கிய தகவல்கள் இன்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் இன்றைய நாள் திருக்குறள் பார்க்கலாம். இந்த திருக்குறள் குற்றங்கடிதல் என்ற அதிகாரத்தில் வந்துள்ளது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதுக்கான பொருள், பழிவரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். இது பயின்றுள்ள அணி ஓமை அணி. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். பழிவரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். இந்த போலங்கிற வந்திருக்கனால இந்த ஓமை அணி வந்துள்ளது. ஓகே, அடுத்தது உலோக தாதுக்கள். பாதரசத்தின் சல்பேட் தாது எது? பாதரசத்தோட சல்பேட் தாது எதுன்னா சின்னபார், ஹைட்ரஜன் சல்பேட் அதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது காரியத்தின் சல்பேட் தாது கலீனா. காரியத்தோட சல்பேட் தாது எதுன்னா கலீனா. காரியத்தோட லத்தீன் பெயர் பிளம்பம், அதான் பிபி. கால்சியத்தின் கார்பனேட் தாது, கால்சியத்தோட கார்பனேட் தாது எதுன்னா லைம்ஸ்டோன். துத்தநாகத்தின் கார்பனேட் தாது எது? காலமைன். துத்தநாகத்தோட கார்பனேட் தாது எதுன்னா காலமைன். சோடியத்தின் ஹாலைடு தாது எது? பாறை உப்பு. சோடியத்தின் ஹாலைடு தாது எதுன்னா பாறை உப்பு. கால்சியத்தின் சல்பேட் தாது எது? ஜிப்சம். கால்சியத்தின் சல்பேட் தாது எதுன்னா ஜிப்சம், அதான் calcium sulphate dot two H two O. மெக்னீசியத்தின் sulphate தாது எப்சம். மெக்னீசியத்தின் சல்பேட் தாது Epsom. Magnesium sulphate dot two sorry seven H two O. அலுமினியத்தின் ஹாலைடு தாது எதுன்னா கிரியோலைட். அலுமினியத்தோட ஹாலைடு தாது எதுன்னு கேட்டாங்கன்னா கிரியோலைட். மைக்காவின் தாது எது? மஸ்கோவைட். மைக்காவின் தாது மஸ்கோவைட். அப்ராக் வகை மைக்கா தான் நல்ல தரமான மைக்கா. அடுத்தது மெக்னீசியத்தின் ஹாலைடு தாது எதுன்னா கமலைட். மெக்னீசியத்தின் ஹாலைடு தாது எதுன்னா கமலைட். வெள்ளியின் ஹாலைடு தாது எது? Horn silver. வெள்ளியின் ஹாலைடு தாது எதுன்னா ஹார்ன் சில்வர் மற்றும் குளோரோகைரைட். செலினியத்தின் தாதுக்கள் என்னன்னா யுக்கரைட், பெர்சிலினைட். தாமிரத்தின் சல்பேட் தாது எது? தாமிர பைரைட். தாமிரத்தோட சல்பேட் தாது எதுன்னா தாமிர பைரைட். மெக்னீசியத்தின் கார்பனேட் தாதுக்கள், மெக்னீசியத்தோட கார்பனேட் தாதுக்கள் டோலமைட் அண்ட் மேக்னட் மேக்னசைட்.
வெள்ளியின் சல்பேட் தாது அர்ஜென்டைட். வெள்ளியின் சல்பேட் தாது எதுனா அர்ஜென்டைட். துத்தநாகத்தின் சல்பேடு தாது துத்தநாக பிளான்ட். துத்தநாகத்தோட சல்பேடு தாது எதுனா துத்தநாக பிளான்ட். இரும்பின் ஆக்சைடு தாது ஹேமடைட் அண்ட் மேக்னடைட். இரும்போட ஆக்சைடு தாது எதுனா ஹேமடைட்டு அண்ட் மேக்னடைட். இரும்பின் சல்பேடு தாது இரும்பு பைரேட். இரும்போட சல்பேட் தாது இரும்பு பைரேட். அலுமினியத்தின் ஆக்சைடு தாது பாக்சைட். அலுமினியத்தின் ஆக்சைடு தாது பாக்சைட். கால்சியத்தின் பாஸ்பேட் தாது பாஸ்போரைட். கால்சியத்தோட பாஸ்பேட் தாது எதுனா பாஸ்போரைட்டு. கால்சியத்தின் ஹாலைடு தாது ப்ளூஸ்பர். கால்சியத்தோட ஹாலைடு தாது எதுனா ப்ளூஸ்பர். இரும்பின் கார்பனேட் தாது சிடரேட். இரும்பின் கார்பனேட் தாது சிடரேட். தாமிரத்தின் கார்பனேட் தாது மாலக்கைட். தாமிரத்தோட கார்பனேட் தாது மாலக்கைட். தோரியத்தின் தாது மோனோசைட். தோரியத்தோட தாது மோனோசைட். நண்பர்களே, இன்று நாம் உலக தாதுக்கள் என்ற தலைப்பில் சில முக்கிய தகவல்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம்.